அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் பேச விரும்பும் விடயம், எங்களோட மனதின் செயற்பாடுகளை நாங்கள் அறிந்து கொள்ளுதல். நாங்கள் எங்களோட மனதின் செயற்பாடு அறிந்து கொள்றதுண்டா என்ன? உண்மையில் கனவேர் எங்களோட அறியாமையில் நாங்கள் நினச்சி கொண்டிருக்கிறோம் என்னெண்டா, எங்களோட மைண்டின் எங்களோட மனதை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது மூலம்தான் எங்களோட செயற்பாடுகளை நாங்கள் அறிஞ்சு கொண்டு எங்களுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்தலாம்னு. ஆனால் உண்மையில் நீங்கள் உங்களோட அனுபவத்தை நீங்கள் கொஷன் பண்ணி ஒரு சுய விசாரணத்துக்கு உட்படுத்தி பார்த்தீங்களா, மனதின் செயற்பாடுன்னு சொல்கிற ஒரு விஷயமே ஒரு காணல் நீர் தான், ஒரு அப்பியரன்ஸ். அங்கே ஒரு விஷயம் இல்லை. எப்படி காணல் நீரில் ஒரு தண்ணியை நாங்கள் பார்க்குறோமோ அப்படித்தான். ஏனெண்டா அது ஒரு மனதின் ஒரு செயற்பாடு, அது ஒரு தானாக நடக்கிற ஒரு விஷயம். இப்போ காணல் நீரில் நாங்கள் எப்படி தண்ணி எடுக்க இயலாதோ அதே மாதிரி நீங்கள் மனதின் செயற்பாடை கண்ட்ரோல் பண்ண இயலாது, கட்டுப்படுத்த இயலாது. ஏன்னா அங்கே ஒன்றை நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு அங்கே ஒன்று இருக்க வேணும். ஆக இந்த மனதின் செயற்பாடுன்னு நாங்கள் சொல்கிறது ஒரு அப்பியரன்ஸ், ஒரு பிரம்ம. அப்போ அதை நாங்கள் ஒரு நாளும் கட்டுப்படுத்தணுமென்று சொல்கிறது எங்கட அறியாமை. அப்போ அதை நாங்கள் கட்டுப்படுத்த முயற்சிக்காமல், அப்படி நீங்கள் முயற்சிச்சாலும் உங்களால் கட்டுப்படுத்த இயலாது. அது அங்கே என்ன இருக்குன்றதை நீங்கள் அறிகிறது மூலமாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வழி நடத்தி கொண்டு போகலாம். ஒரு பிரபலமான பழமொழி இருக்கு என்னண்டா, நான் யோசிக்கின்றேன் அதனால் நான் இங்கே இருக்கிறேன். ஆனால் உண்மையில் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்க கூட நீங்கள் யோசிக்கலை, ஆனால் நீங்கள் அங்கே இருந்திருக்கிறீங்க. ஏனண்டா அடுத்த நாள் விடிய நீங்கள் தூக்கத்திலேருந்து வெளியில் வந்தோடனே என்ன சொல்கிறீங்க? நான் நல்ல ஒரு நித்திரை கொண்டிருக்கின்றேன், ஒரு அமைதியான நித்திரையை கொண்டிருக்கின்றேன். அப்போ எங்களோட சிந்தனைக்கும் நாங்கள் இருக்கிறதுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. நாங்கள் நிகழ்காலத்தில் வாழ்கிறதுக்கும் எங்களோட சிந்தனைக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. உண்மையில் எல்லாரும் சொல்லுவினோம் என்ன, எங்களோட சிந்தனை, எங்களோட மனது, அதின் செயற்பாடு தான் எங்களோட பிரச்சனைகளுக்கு காரணம் உண்டு. ஆனால் உண்மையில் நீங்கள் பார்த்தீங்களா, எங்களோட சிந்தனையோ எங்களோட எண்ணங்களோ எங்களோட மனதின் செயற்பாடுகளோ எங்களோட துன்பத்துக்கு காரணம் இல்லை. அது எங்களோட தவறான ஒரு புரிதல், எங்களோட அறியாமை. நாங்கள் அந்த எண்ணங்களையும் அந்த சிந்தனைகளையும் உண்மை என்று நம்பி அதுக்கு ஒரு நாங்கள் ஒரு உண்மைத்தன்மையை கொடுத்து அதால் நாங்கள் எங்களோட துன்பத்தை அனுபவிக்கிறதுல தான் பிரச்சனை இருக்கொழிய அது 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 ஒரு சிந்தனை. இப்படி யோசிச்சு பாருங்க, காணல் நீரில் தண்ணி இருந்தால் என்ன, அது அப்பியரன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு அது ஒரு பிரம்மியண்டு தெரிஞ்சு விட்டால் நீங்களே தண்ணி எடுக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களோட எண்ணங்களோ உங்களோட சிந்தனைகளோ எங்களோட மனமோ பிரச்சனை இல்லை. அதை நாங்கள் எப்படி அப்ரோச் பண்ணி நாங்கள் அதுக்கு ஒரு உண்மைத்தன்மையை கொடுத்து நாங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணி அதில் இருந்து நாங்கள் ஒரு நிரந்தர அமைதியை அடைய வழி கிடைக்க தான் பிரச்சனை வருகுது. நீங்கள் உண்மையில் உங்களோட மன செயற்பாடை நீங்கள் ஒரு சுய விசாரணைக்கு உட்படுத்தி பாருங்கோ. சரி, உங்களுக்கு ஒரு துன்பமோ ஏதோ ஒன்று உங்களோட மனதுக்குள்ள அப்பிய பண்ணு, அதை கொஷன் பண்ணி பாருங்கோ. உண்மையில் அங்கே யார் ஒரு ஆள் உங்களுக்குள்ள இருந்து அந்த ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறார், அப்படி ஒன்று ஒரு ஆள் இருக்கிறாரா? அப்படி நீங்கள் சுய விசாரணைப்படுத்தி பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும், அங்கே ஒரு ஆளண்டு ஒரு ஆள் இல்லை. அந்த ஆளண்டு நீங்கள் சொல்கிறது காணல் நீர், அது ஒரு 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 பிரம்ம மாத்திரம்தான். அதுவும் என்ன, ஒரு எண்ணம் வருகுது, என்ன ஒரு எண்ணமாயும் இருக்கலாம். இப்போ ரெண்டாவது எண்ணத்தில் தான் நீங்கள் சொல்கிற அந்த ஒரு ஆளண்டு ஒரு ஆள் உருவாக்கப்படுற. அப்போ முதலாவது ஒரு எண்ணம் வருது, அது ஒரு ஒரு என்ன எண்ணமாயும் இருக்கலாம். அந்த ரெண்டாவது ஒரு எண்ணம் வந்து சொல்லுது, இந்த முதலாவது எண்ணத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்குன்றோடனே நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் தான் இந்த ரெண்டாவது எண்ணம் அந்த ஒரு ஆள் ஒரு பர்சன் என்றதை நினச்சி எங்களோட துன்பம் துவங்குது. அப்போ உண்மையில் நீங்கள் உண்மையில் வடிவா உங்களோட அறியாமையை விட்டு உங்களோட உண்மையில் உங்களோட துயரத்தையோ இல்லாட்டா இன்னொரு மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தாழ்வு மனப்பானியும் பான்மையோ என்ன மன சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் உங்களுக்குள்ள எடுத்து அதை ஒரு சுய விசாரணை ஒன்று செஞ்சு உண்மையில் அங்கே யார் ஒரு ஆள் இருந்து இந்த துன்பத்தை அனுபவிக்கிறார் என்று நீங்கள் கேள்வி கேட்டு பார்த்தீங்கள் என்றால் உங்களுக்கே தெரிய வரும். நீங்கள் அந்த ஒரு இமேஜின், ஒரு அந்த பிரமையில் இருக்கிற ஒரு ஆள் அங்கே இல்லை, அது இல்லாமலே போகும்.
அப்போ ஒரு நாளும் நீங்கள் உங்களோட எண்ணத்தை நிப்பாட்ட போகிறேன், இல்லாட்டா உங்களோட மனதை மைண்டை கண்ட்ரோல் பண்ண போகிறேன்னு சொல்லி உங்களோட வாழ்க்கையை அழிச்சு கொள்ளாதீங்க. ஏனெண்டா அது நடக்காத ஒரு விஷயம். என்ன சொல்கிறீங்கள் என்றால், உண்மையில் மனதின் செயற்பாடுன்றது ஒரு தானாக நடக்கிற ஒரு விஷயம். அதை நீங்கள் என்னென்று கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இருந்தால் தானே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அங்கே இல்லை, ஒரு பிரம்ம மாத்திரம்தான். நாங்கள் என்ன செய்கிறோம்? அந்த பிரம்ம அதில் ஏதோ ஒரு துன்பத்தை பற்றி ஒரு ஒரு எண்ணம் வருது. அந்த துன்பத்தோட நாங்கள் எங்கட என்ன செய்கிறோம்? ஐடென்டிஃபை பண்ணி எங்களோட உண்மைத்தன்மையை மறந்து எங்கட ஐடென்டிஃபை பண்ணினோன்னு எங்களுக்கு துன்பம் துவங்குது. அப்புறம் துன்பம் துவங்கின என்ன செய்கிறோம்டா, ஓடுபட்டு திரிஞ்சு நாங்கள் இந்த துன்பத்திலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு எங்களோட மகிழ்ச்சியை தேடி சந்தோஷத்தை தேடி அப்புறம் என்ன சொல்கிறோம்? ஓகே, நான் என் மைண்டை கண்ட்ரோல் பண்ண வேணும், என் தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், எங்களோட எண்ணங்களை நாங்கள் கட்டுப்படுத்தணுமெண்டு. ஏன் அப்படி செய்ய வலிக்கிறீங்க? இதெல்லாம் நீங்கள் அதை செய்ய வலிக்கிற எல்லாம் ஒரு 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 நிரந்தரமான விடுதலை உங்களுக்கு கிடையாது. ஏனெண்டா இல்லாத இருக்கிறோண்ட இருக்குன்னு சொல்லி அப்புறம் அதை நீங்கள் என்ன செய்றீங்கண்டா மாற்ற வலிக்கிறீங்க. அப்போ அதை விட்டுட்டு അതിൻ്റെ உண்மை தன்மையை அறியுங்கோ. அங்கே என்ன இருக்குது? ஒன்றுமில்லை. ஆக ஒரு பிரம்ம. ஏன் நீங்கள் உண்மையில் இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்களா, ஓ அப்படி இது உண்மையாக இருந்தால் நாங்கள் மெடிடேட் பண்ணிக்கல, நாங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணுறோம் தானே எங்களோட சிந்தனையோடு. இல்லை, வடிவாக கொஷன் பண்ணி பாருங்க உங்களோட அனுபவத்தை மெடிடேட் பண்ணிக்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான meditation இருக்குது. ஒரு meditation என்ன செய்கிறீங்க, உங்களோட பிரெத்தில் உங்களோட விழிப்புணர்வை வச்சு அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி செய்கிறீங்க. சில பேர் மியூசிக்கில் செய்கிறது, சில பேர் ஃபயரில் செய்கிறது. அப்படி செய்ய கையும் என்ன செய்கிறீங்க? உங்களோட தாட்ஸ்கள் வந்தோன்றிருக்கு. நீங்கள் அந்த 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 உங்களோட மூச்சிலேயோ இல்லையண்டா ஒரு மியூசிக்கிலேயோ உங்களோட எண்ணங்களை வைக்கிறதால அங்கே மற்ற பின்னால் இருக்கிற அந்த பேக்ரவுண்டில் இருக்கிற எண்ணங்களுக்கு நீங்கள் இது கொடுக்கல, உண்மைத்தன்மை கொடுக்காததுல தான் அந்த எண்ணங்கள் உங்களுக்கு தெரிகிறதில்லை. நீங்கள் ஒரு நாள் எண்ணத்தை அது தானாக ஒரு விஷயம் இல்லையண்டா இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் சில பேர் என்ன டீப் meditation செய்கிறது. அதை நீங்கள் என்ன செய்கிறேன்டா, நான் அதைத்தான் செய்கிறேன். நான் என்ன செய்கிறேன்டா, எல்லா எண்ணத்தையும் வேற விடுங்கோ. அதை வந்து போயக்குள்ள நீங்கள் தண்டபாடில் வந்து போவிடுங்கோ. அதுக்கு பின்னால் நீங்கள் போகாமல் அந்த எண்ணங்களை தானாக மிதக்க விடுங்கோ.
விட்டால் அது கொஞ்ச நேரத்தில் எண்ணம் உங்களையே விட்டுட்டு போடும். அப்பவும் கூட நீங்கள் எண்ணத்தை கண்ட்ரோல் பண்ணல, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த எண்ணத்தை பற்றி நீங்கள் அவேர் பண்ணுறீங்க, தெரிஞ்சு கொள்றீங்க. தெரிஞ்சு கொள்றதால அந்த எண்ணம் தானாக விட்டுட்டு போகுது. ஒரு நாளும் ஆரண்டான எண்ணத்தையோ எங்களோட மனதையோ நாங்கள் ஒரு நாளும் கட்டுப்படுத்த முடியாது. அப்படி யாராவது உங்களுக்கு கட்டுப்படுத்தலாம் என்று சொல்லினோம்டா அது ஒரு அறியாமை. ஏனெண்டா நீங்கள் அவைகளை கேட்க தேவையில்லை, உங்களோட சொந்த அனுபவத்தை நீங்கள் சுய விசாரணை செஞ்சு பாருங்கோ. இப்போ என்னத்துக்காக நாங்கள் எங்கட மனதை பற்றி அறிஞ்சு கொள்ள வேணும்? அதால் அப்படி செய்கிறதால என்ன நன்மை? ஏனெண்டா எங்களுக்கு வார எல்லா பிரச்சனையாலும் எல்லாத்துக்கும் காரணம் எல்லா மனம் சம்பந்தப்பட்ட என்ன மென்டல் ஹெல்த் இஷ்யூக்கள் எல்லா விஷயமும் வாரத்துக்கு காரணம் என்ன? எங்களோட எண்ணங்களை நாங்கள் பின்னால் போய் அதை உண்மை என்று நம்புகிறோம். அது என்னண்டா உண்மையில் அது ஒரு அன்கான்ஷியஸாக தான் நாங்கள் செய்கிறோம். அதான் நான் இந்த வீடியோன்ற தலைப்பை கூட நான் எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறதோ இல்லை என்றால் எங்களோட மனதையோ எங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறோன்ட்டு நான் சொல்லல. ஏனென்று சொல்லி சொன்னால் அப்படி செய்ய இயலாது. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்டா, எங்களோட எண்ணங்களையோ எங்களோட மனதை தெரிஞ்சு கொள்றதன் மூலம், அதை இந்த உண்மைத்தன்மையை அறிகிறது மூலம், காணல் நீரில் அங்கே நீர் இல்லை, அது ஒரு பிரம்மதான்றதை அறிஞ்சு கொள்றது மூலம் நீங்கள் நிரந்தரமாக வெளியில் வரலாம். அப்படி நிரந்தரமாக வெளியில் என்ன வரதில் என்ன நடக்கும்? உங்களோட மன அமைதி வரும். அது மட்டும் இல்லை, உங்களோட தாழ்வு மனப்பான்மை, மனம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் உங்களை விட்டுட்டு போவழி கிடைக்க, நீங்கள் உண்மைத்தன்மை அறியிக்க உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற உங்களுக்குள்ளேயே நடக்கிற மேஜிக்களை நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்காகத்தான் எங்களோட மனதின் என்ன எங்களோட ஃபங்க்ஷன்ஸ், எங்களோட செயல்முறையை நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். அந்த தெரிஞ்சு கொள்றதால தான் நீங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு படி முன்னுக்கு போக முடியும். இப்போ அதுக்காகத்தான் எங்களோட மனதை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். அங்கே என்ன நடக்குது, செயற்பாடு. ஒரு நாளும் எங்களோட மனதை கட்டுப்படுத்த வழிக்கிடாதீங்கோ. கட்டுப்படுத்துறத நீங்கள் ஒரு நாளும் நிரந்தரமான ஒரு தீர்வை நீங்கள் அடைய மாட்டீங்கள். உங்களோட மனதின் செயல்முறையை தெரிஞ்சு கொள்றது மூலம், அதன் உண்மைத்தன்மையை சுய விசாரணை செய்கிறது மூலம் நீங்கள் பார்ப்பீங்கள், அது ஒரு பிரம்மதான். அப்படித்தான் நீங்கள் உங்களோட மன அமைதியை தேடலாம்.